அனைவருக்கும் வணக்கம். நான் மலர்விழி. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா சோளம் aval upma செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அவலை தண்ணியை ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போது கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடான உடனே அதில் ஒரு துண்டு பட்டர், அதுக்கப்புறம் கொஞ்சம் சூடான உடனே கடுகு போட்டு பொரிய விட்டுடலாம். அது கூட அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, பொடிசாக நறுக்கிய ரெண்டு காஞ்ச மிளகா, இதை போட்டுட்டு கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு இப்போது கறிவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்து நல்லா செவந்த நிறம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வந்த உடனே பொடிசாக நறுக்கிய ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் பச்சை பட்டாணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு பொடிசாக நறுக்கிய ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு பொடிசாக நறுக்கிய கொடமிளகாயும் சேர்த்துடலாம். மஞ்சள் கலந்த கொடமிளகாய் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா பச்சையில் கூட எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பொடிசாக நறுக்கிய பீன்ஸு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து மூடியை போட்டு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மிலே வச்சிடலாம்.
A few minutes later.
அவ்வளோதான், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை திறந்து வடிகட்டி வச்சுருக்கிற அவளையும் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து கிளறி விட்டுட்டு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கேஸை சிம்மில் வச்சிடலாம். அவ்வளோதான், அவல் ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சோளம் aval upma ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.